அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக பணம் கிடைப்பதற்கு இந்த நம்பரை எழுதுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பவர்ஃபுல்லான நம்பரை நம்ம எழுதணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பண தேவைகள் அன்றாடம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது இல்லைங்களா? பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்ட சூழ்நிலைகள்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல பணம் தான் எல்லாமே அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. இந்த பணத்தை எல்லாருக்கும் வந்து அவங்கவங்க தேவைக்கு ஏற்ப கிடைக்கிறதா அப்படின்னா அது கிடைக்கிறது கிடையாது. அப்படி நம்மளுடைய அவசர பண தேவைக்கு இந்த இந்த நம்பரை வந்து நீங்க எழுதுங்க. இது வந்து லட்சக்கணக்கில் கிடைக்கணும், கோடி கணக்கில் கிடைக்கணும் அப்படிங்கிறதற்கெல்லாம் நான் நிறைய நம்பர் சொல்லியிருக்கிறேன். ஆனா இது வந்து உடனடியாக தேவை. இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா இந்த பொருளை வாங்கிடலாம். ஒரு ரெண்டு ரூபாய் ஒரு ப ஒரு ஆயிரம் ரூபாய் கடை ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கிடைச்சிச்சுன்னா இந்த பொருளை வாங்கிடுவேன். ஒரு ஐநூறு ரூபாய் கிடைச்சது அப்படின்னா இவருக்கு கொடுத்துருவேன், இதை செஞ்சிருவேன் அப்படின்னு நம்மளுக்கு சின்ன சின்ன பண தேவைகள் இருக்கும். ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் அப்படின்னு ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ள இருக்கக்கூடிய அந்த பண தேவையை பூர்த்தி செய்வதற்குண்டான ஒரு பவர்ஃபுல்லான நம்பரை தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப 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 எளிமையானது தாங்க. இதுல வந்து எந்த ஒரு நேர விரயமோ இல்ல பண விரயமோ இல்ல வேற ஏதாவது பூஜை வழிபாடுகளோ எதுவுமே கிடையாது. அதனால இதை வந்து யார் வேண்டுமானாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்களும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாலும் அசைவம் சாப்பிட்டிருந்தீங்க அப்படின்னாலும் இதை தாராளமாக செய்யலாம். பண தேவைகள் இருக்கக்கூடிய அனைவரும் இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மிக மிக அவசர பண தேவையில இருக்கக்கூடியவர்கள் முக்கியமாக நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருந்தா போதும்பா, இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான இந்த பொருளெல்லாம் ரொம்ப முக்கியமானது, இதை வாங்கிட்டு போயிருவேன். ஒரு ஆயிரம் ரூபாய் எனக்கு தேவைப்படுது, அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சா நான் இந்த பொருளெல்லாம் வாங்கணும், ஆஹ் ஒரு ஒரு ஐநூறு ரூபாய் கிடைச்சா பரவாயில்லை அப்படின்னு நம்மளுக்கு தினம்தோறும் அன்றாடம் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கான ஒரு பவர்ஃபுல்லான நம்பரை தான் நான் சொல்ல போறேன். இது ரொம்ப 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 எளிமையானது, பட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. இதற்கு தேவையானது என்னன்னா ஒரு கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர், இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்க எப்பவுமே ஒரு கிரீன் கலர் மார்க்கரோ இல்ல பேனாவோ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ல வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு அவசரத்துல நம்ம பணம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும், ஆனா நம்ம கிட்ட வெறும் ஐநூறு ரூபாய் தான் இருக்குது, மீதி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்மளுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்க அதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்க கேட்ட உடனே அந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீருங்க. நீங்க நம்பிக்கையோட நீங்க வந்து செய்யணும். இதற்கு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம செய்யணும், இது செஞ்சா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும், நம்மளுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற முழு மனதோடு நம்பிக்கையோடு நீங்க செய்யும் போது மட்டும்தான் அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சும்மா எழுதி பார்ப்போம், பணம் கிடைக்குதா வருதா அப்படின்னு எழுதி பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சு எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஆனா அதனால நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க வேற வேலையை பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கை அடிப்படையில. ஏன் நான் முழு மனதோட நம்பிக்கையோட செய்ய சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக. அதனாலதான் ரொம்ப நெகட்டிவிட்டியா யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பாசிட்டிவா யோசிச்சோம் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும். நெகட்டிவா நாம நம்ம நம்ம நெகட்டிவா யோசிச்சோம்னா அது நம்ம வாழ்க்கைக்கு நல்லது இல்லை இல்லைங்களா? அதனாலதான் நம்ம ஆள் மனசுல நம்ம நம்பிக்கையோட இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை தான் நீங்க வந்து உங்களுடைய கையில எழுதணும். இது லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் எதுல வேணாலும் நீங்க எழுதிக்கோங்க. ஆனா லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு சிலர் ரைட் ஹேண்ட் ப பழக்கம் உள்ளவங்க லெஃப்ட் ஹேண்ட்லையும், ஒரு சிலர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்கக்கூடியவர்களா இருப்பீங்க, அவங்க வந்து ரைட் ஹேண்ட்லயும் நீங்க எழுதுங்க. மணிக்கட்டுல எழுதணும். வாட்ச் கட்டுவோம் இல்லைங்களா, அந்த வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல ஐந்து ஏழு ஒன்பது மூன்று எட்டு ஏழு ஒன்று இரண்டு அப்படிங்கிற இந்த நம்பரை நீங்க எழுதணும். Five seven nine three eight seven one two அப்படிங்கிற இந்த நம்பரை நீங்க கொஞ்சம் சத்தமா வாய் விட்டு சொல்லிட்டு அதை வந்து நீங்க எழுதுங்க. இதை வந்து இதை குறிப்பிட்டு ஏதாவது ஒரு நேரத்துல தான் நம்ம எழுதணுமா அப்படின்னா, நம்ம பண தேவை நேரம் காலம் பார்த்தெல்லாம் வர்றது இல்லை இல்லைங்களா? அப்போ உங்க பண தேவை எந்த நேரத்துல உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த நேரத்துல நீங்க தாராளமாக இந்த நம்பரை வந்து நீங்க எழுதலாம். காலை, மாலை, இரவு நேரம் அப்படின்னு நீங்க எந்த நேரம் வேணாலும் நீங்க இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப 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 எளிமையானதுங்க. கண்டிப்பா நீங்க எழுதி பாருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், நீங்க என்ன எவ்வளோ அமௌண்ட் நீங்க நினைச்சு எழுதுறீங்களோ அந்த பணம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து எனக்கு அஞ்சு லட்சம் வேணும், பத்து லட்சம் வேணும், ஒரு கோடி எனக்கு கடன் இருக்குது, இப்ப எனக்கு ஒரு கோடி பணம் எனக்கு தேவைப்படுதுன்னு எழுதுனீங்கன்னா இது கிடைக்காது. அதற்கு நான் வேற ஒரு நம்பர்லாம் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல வந்து சின்ன சின்ன அமௌண்ட் ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் இருந்தா என்னுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து விடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமௌண்ட்டை நினைச்சுக்கிட்டு இந்த நம்பரை உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் மணிக்கட்டுல நீங்க எழுதணும். அந்த பணம் கிடைச்சிட்டா நீங்க என்னென்ன பண்ணிருப்பீங்க, எவ்வளோ ஹாப்பியா இருப்பீங்களோ எக்ஸாக்ட் அந்த மைண்ட் செட்லையும் அந்த மனநிலையிலையும் நீங்க இந்த நம்பரை வந்து எழுதணுங்க. நான் திரும்பவும் சொல்றேன், முழுக்க முழுக்க இது நம்பிக்கை அடிப்படையில செய்யக்கூடியது. இதை எழுதிட்டா பணம் கிடைச்சிரும்னு சொல்றீங்களேமா, வேலைக்கெல்லாம் போகாம இந்த நம்பரையே தினந்தோறும் எழுதி பணம் கிடைச்சிட்டா யாருமே வேலைக்கு போக வேண்டாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். ஆனா அப்படி கிடையாது. இதை நீங்க அடிக்கடி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுநாளே நீங்க மறுபடியும் ட்ரை பண்ணும்போது அது கிடைக்காது, அதனுடைய பலனும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க இப்போ இதை எழுதி ஒரு தடவை ஒன்ஸ் ஒன்ஸ் நீங்க உங்களுக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸ் அது மாதிரி தான் நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு பணம் வந்து கையில கிடைக்கும். அடிக்கடி நீங்க இதை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க, தினம்தோறும் நீங்க செய்யறீங்க அப்படின்னா தினம்தோறும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஏதோ ஒரு நாள் வந்து உங்களுக்கு பணம் கண்டிப்பா ஆனா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு பணம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த காலத்துல இந்த பணம் தான் எல்லாருக்கும் ரொம்பவே தேவையான ஒரு பொருளாக இருக்குது இல்லைங்களா? அந்த பண தேவையை பூர்த்தி செய்வதற்குத்தான் இந்த பவர்ஃபுல்லான நம்பர். எண்களுக்கும் நம்மளுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. அதனால வெறும் நம்பர்ஸ் தானே அப்படின்னு நினைக்காம ஒவ்வொரு நம்பருக்கும் அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலர் காலையில எழுதிருவீங்க, ஆனா எழுதிட்டு அழிஞ்சிருச்சுன்னா என்னம்மா பண்றது அப்படின்னா பரவாயில்ல, அதற்கு மேலேயே திரும்பவும் நீங்க எழுதிக்கோங்க, ஒண்ணுமே தவறு கிடையாது. அதே மாதிரி இரவு நீங்க தூங்க போறதற்கு முன்பாகவும் இந்த நம்பரை உங்க கையில எழுதிட்டு நீங்க தூங்கிருங்க. எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒண்ணு நம்ம லைஃப்ல நடக்கணும், ஒண்ணு நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்டயோ இல்ல நம்ம மனதிலேயே ஆள் மனதுல நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அது நம்மளுடைய சப்கான்ஸ் மைண்ட்ல போய் செட் ஆயிரும். அப்போ அது வந்து அதற்குண்டான வேலைகளை அந்த ப்ராசஸை வந்து ஆரம்பிச்சிரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் உடனடியாக உங்க கைகள்ல கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.